ஐயா வணக்கம். சென்னையிலிருந்து ஐயா தேசிய தலைவர் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய 68வது இந்த நினைவேந்தல் நிகழ்வில் வந்து பங்கெடுப்பதற்காக சென்னையிலிருந்து மக்கள் 100க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து நீங்கள் கலந்துருக்கிறீங்க. ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக சென்னையிலேருந்து வந்திருக்கிறீங்க, என்ன நோக்கங்கள்?
அதாவது பட்டியலின வெளியேற்றம் தான் மிக முக்கியமான வெளியேற்றத்துடைய கோரிக்கையாக வைத்து இன்றைய தமிழகம் மட்டுமல்ல பல்வேறு மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய பட்டியல் மக்களெல்லாம் அதை முக்கியத்துவப்படுத்தி இன்றைய தினம் இந்த குரு பூஜை விழாவிலே கொடுக்கக்கூடிய நோட்டீஸாக இருக்கட்டும், பேசக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், பட்டியல வெளியேற்றத்தை முக்கியத்துவப்படுத்துகிறார்கள். இதற்காக அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய கட்சியும் இனி ஆளப்போகக்கூடிய கட்சியோ இதற்கு முன்னால் ஆண்ட கட்சியோ அத்தனை பிரதிநிதிகளும் இன்றைய தினம் வந்து கலந்து கொள்கிறார்கள். குறைஞ்சபட்சம் 25 லட்சம் பேருக்கு மேலே எதிர்பார்க்கிறார்கள். பரமக்குடியை சேர்ந்த நமது சங்கங்களை எல்லாம் எல்லாரும் இன்றைய தினம் சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கங்களும் நிர்வாகிகளும் வந்து இதில் கலந்து கொள்கிறார்கள். எல்லா பிரதிநிதிகள், அதாவது காவல்துறை, நீதித்துறை, எல்லா துறையிலும் கலந்து கொண்டு தொழிலாளர், சாதாரண தொழிலாளர் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சென்னையில் இருக்கக்கூடியவர்கள், மற்ற எல்லா பகுதியை வசிக்கக்கூடியவர்களாம் இன்றைய தினம் 200க்கும் மேற்பட்டவர்கள் இங்கே வந்து இதில் கலந்து கொள்கிறார். ஏற்கனவே முதல்ல வந்த ட்ரெயின்லேயும் வந்து விட்டாங்க. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து தமிழகத்திலே இந்த மக்கள் பல கோடி பேர் வாழ்ந்து, பல ஆயிரக்கணக்கான பேர் சென்னையில் வாழ்கிறார்கள். தமிழகம் முழுவதும் கோடிக்கணக்கான பேர் இந்த மக்கள் இருக்கிறார்கள் என்பதை வரக்கூடிய காலகட்டங்களிலே இது அரசியல் சென்று அரசியல் புரட்சி ஏற்பட்டு ஆளுமை புரட்சியாக மாற வேண்டும் என்பது மக்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம். கணேசன்
ஐயா, சென்ற வருடம் வந்து 100 அடி மாலை கொண்டுட்டு வந்திருந்தாங்க சென்னையிலேருந்து.
ஆமாம்,
ஒரு பேசும் பொருளானது. இந்த முறை ஏதாச்சும் ஒரு முன்னெடுப்புகள் செய்திருக்கீங்களா?
அதை விட பெரிய மாலையாக மரியாதைக்குரிய நம்முடைய பல்லாவரம் ரவி அவர்கள், மாரிமுத்து குடும்பம் அவர்கள், மற்ற எல்லோரும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இன்றைய தினம் ரவி அவர்கள் பல ஆண்டு காலமாக மக்களுக்காக தேவேந்திர அவருடைய தகப்பனாரும் சரி அவரும் சரி பல்வேறு நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து மக்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதை எப்படி என்பதை அவர்கள்ட்ட நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு அவர்கள் சிறப்பாக ஒரு பணியாற்றுகிறார்கள். இதில் மாஸ்டர் பத்மநாபன் அவர்களுக்கு கடந்த முறை டெல்லியில் வந்து பட்டியலின வெளியேற்றுவதற்காக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அது வந்து உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் என்பார்கள். ஆனாலும் மத்திய அரசையும் மாநில அரசையும் அழகாக அவர்களிடத்தில் ஒரு கோரிக்கையாக வைத்து நடைபெற்றது. அதில் நமது பத்மநாபன் அண்ணாச்சி சீனியரெல்லாம் வந்து சிலம்பம் சுற்றினார்கள். அது ஒரு மிகப்பெரிய தமிழகம் முழுவதில், இந்தியா முழுவதில், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தேவேந்திர குலவேளாளருக்கும் அந்த செய்தி மிக அளவிலே போய் சேர்ந்திருக்கிறது. அதனுடைய வழியாக இன்றைய தினம் பல்வேறு ஊர்களில் வந்து பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக வருங்கால தேர்தலையும் வரப்போகின்ற காலத்தினால் இந்த 68வது குரு பூஜை, ஐயாவுடைய பூஜை என்பது மிக சிறப்பான ஒரு பூஜையாக நடைபெறும் என்பதை நான் உணர்கின்றேன். இதனுடைய வெளிப்பாடு பொருளாதாரம், ஆன்மீகம், அரசியல் பல்வேறு துறையிலே இந்த மக்கள் விழிப்படைய வேண்டும். இதை வைத்துதான் வருங்கால சந்ததிகள் மிகப்பெரிய பொருளாதார இதுக்கும் படிப்பு, கல்வி போன்ற துறையிலும் நாம் வளர்ச்சி பெற வேண்டும். வருங்காலத்தில் வரக்கூடிய ஆட்சியாளர்கள், மத்திய அமைச்சர், மாநில அமைச்சர்கள், இப்படி முடிந்தால் துணை முதலமைச்சர் போன்ற பொறுப்புகளை கொடுத்து அரசியல் வளர்ச்சி ஒன்றுதான் பொருளாதார வளர்ச்சி, மற்ற எல்லா வளர்ச்சியும் ஏற்படும். அதனால் வரக்கூடிய குரு பூஜை இந்த விழா என்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரிக்கை விடுக்கின்றோம். அதை நோக்கியே இந்த மக்களும் பயணிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க?
ஐயாவுடைய நினைவிடத்துக்கு வந்திருக்கிறீங்க. அந்த குரு பூஜை 68வது குரு பூஜை விழாவிற்கு சென்னையிலிருந்து 100க்கும் மேற்பட்ட நபர்களை ஒருங்கிணைத்து மிக பிரம்மாண்டமாக வந்து வருடந்தோறும் வந்து இந்த நிகழ்வில் வந்து பங்கெடுத்து கொண்டிருக்கின்றீங்க. மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். IRAVATHAM MEDIA ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா சமூக பணி, பெரிய சமூக பணி பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு நன்றி. இந்த 68வது குரு பூஜை என்பது வந்து இந்த சமூகத்தின் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் குரு பூஜையாக அமையும். கடந்த சில வருடங்களாகவே அரசியலாக தன்னெழுச்சியாக எழுந்து வரும் இந்த சமூகம் வந்து வருங்காலங்களில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய ஆளுமையாகவும் மிகப்பெரிய எங்களை தவிர்த்து எந்த கட்சியின் வெற்றியை சூட முடியாது என்ற சூழ்நிலையை உருவாக்கும் விதமாக இந்த குரு பூஜை அமையும். இந்த குரு பூஜையில் நாங்கள் மிகப்பெரிய ஒரு உறுதிமொழியை ஏற்க உள்ளோம். வருங்காலங்களில் எங்களை யாரெல்லாம் அரசியலாக புறக்கணிக்கிறார்களோ அவர்களை நாங்கள் ஓட்டு மூலமாக நாங்களும் புறக்கணிக்கப் போகிறோம் என்ற உறுதிமொழியை இந்த 68வது குரு பூஜையில் உறுதியேற்கப் போகிறோம். ஏனென்றால் ஒவ்வொரு கட்சியும் ஜாதியாகவே இயங்குகிறது. இங்கே சமூக நீதி, சுயமரியாதை, சோசலிசம் என்று பேசக்கூடிய தமிழகத்தில் எல்லா கட்சிகளும் ஜாதியாக இயங்குகிறது. அந்த ஜாதியாக இயங்கும் போது எங்களை புறக்கணித்து வருகிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இப்போ கூட சில நிகழ்வுகள் நடந்துள்ளது. இந்த நிகழ்வுகளையும் இந்த சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது. வரும் தேர்தலில் அதற்கான பதிலடியை கொடுப்போம் என்பதை அனைத்து கட்சிகளும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த குரு பூஜைக்கு வரும் அனைத்து தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், தமிழர்கள் அனைவரையும் வருக வருகன வரவேற்கிறோம். ஏனென்றால் இது ஒரு உண்மையான முழுமையான சமூக நீதியை வெளிப்படுத்தும் ஒரு நிகழ்வு. சமூக நீதிக்காக சிறு வயதிலேயே தன் உயிரை கொடுத்து சமூக நீதியை நிலைநாட்டிய மாபெரும் ஒரு சக்தி தான் இமானுவேல் சேகரன் ஐயா அவர்கள். அவர்களுடைய இந்த குரு பூஜைக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். தமிழ் உறவுகள் அனைவரும் தமிழர்களாக ஒற்றுமையாக வருங்காலங்களில் பயணிப்போம். நன்றி.
சென்ற வருடம் வந்து 100 அடி மாலை வந்து சென்னையிலேருந்து ஐயாவுக்கு வந்து கொண்டு வந்து செலுத்துனீங்க. இந்த வருடம் ஏதாச்சும் முன்னெடுப்பு இருக்கா?
கட்டாயமாக இது தவிர்க்கவே மாட்டோம். சென்னையிலிருந்து வரும் அனைவருமே வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு எழுச்சியோடு வருகிறோம். அதே எழுச்சியோடு ஐயாவிற்கு வீரவணக்கத்தை செலுத்துவோம். ஒவ்வொரு வருடமும் அவருக்கான பிரம்மாண்ட மாலை அணிவிக்கப்படும். இது சென்னையின் கடமை. வருங்காலங்களிலும் அடுத்த தலைமுறையும் இதை தொடர்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சென்ற ஆண்டு வந்து குரு பூஜை தினத்தன்று திமுக அரசு சார்பாக வந்து ஐயாவுடைய மணிமண்டபம் கட்டுவதற்கும் அரசு விழா அறிவிப்பதற்கான ஒரு சூழலை வந்து பிறப்பித்தாங்க. இந்த ஆண்டு பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு முகாந்தரம் விடை கிடைக்குமா?
இல்லை, கடந்த ஆண்டு அப்படின்றத விட வந்து தொடர்ந்து சில ஆண்டுகளாக அனைத்து கட்சியுமே சிறிய அளவில் நம்மளை உற்று நோக்கிறார்கள். அதன் வெளிப்பாடு தான் வந்து தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சி நம்மளை நோக்கி நகர்ந்ததும், அவர்களுடைய அரசியலுக்காகனாலும் நமக்கும் அது பயன்பட்டது. நம்மளை நோக்கி நகர்ந்தார்கள், நம்மளையும் முன்னெடுத்தார்கள். அதே போல் வந்து அவர்கள் முன்னெடுத்ததை வந்து வழிமொழிந்து நமது எடப்பாடி அவர்களும் அதிமுக அவர்களும் வந்து நம்மளுடைய கோரிக்கையை வந்து அரசு அறிவித்தார்கள். அடுத்ததாக வந்த திமுக கட்சியுமே வந்து அதை வந்து இழுத்தடிக்காமல் உடனடியாக அதை வெளிப்படுத்தி நம்மளுடைய பெயர் மாற்ற கோரிக்கை கொடுத்தார்கள். அதே போல் பட்டியல் வெளியேற்றமும் வென்றெடுப்போம். அது இந்த சமூகத்தின் குரல், இந்த சமூகத்தின் தேவை என்பதை உணர்ந்து இந்த சமூகம் வந்து பயணித்து வருது, கோரிக்கை வைத்துக் கொண்டு வருகிறது. அவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில் கோரிக்கை வைத்துக் கொண்டு வருகிறோம். கட்டாயமாக இது சீக்கிரத்தில் நடைபெறும். தற்போது நடைபெறுமா என்பது தெரியல. ஆனால் இதை நோக்கி பயணிக்கிறோம். சமூகமும் அரசியல் கட்சிகளும் நம்மளை நோக்கி வருவார்கள் என்ற நம்பிக்கையில் பயணிக்கிறோம்.
சமீபத்தில் திண்டுக்கல்லில் நடைபெற்ற அந்த அதிமுக சார்பாக வந்து மக்கள் பேரணிகள் வந்து அரசியல் விழிப்புணர்வுக்கும் அவர்கள் அரசியல் பயணங்கள் வந்து அதிமுக சார்பில் வந்து நடைபெற்றுள்ளது. அந்த நிகழ்வில் வந்து எடப்பாடி திரு பழனிசாமி அவர்கள் வந்து மதுரை விமான நிலையத்திற்கு வந்து நாங்கள் வந்து மற்றவர்களுடைய பெயரை வைப்போம் அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறாங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா பாஜக சார்பிலையும் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வந்து இதே கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. 2017 திமுக சார்பிலையும் வந்து இந்த கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. இப்படி பல கட்சிகள் வந்து அவ்வப்போது இந்த அரசியல் ஆதாயத்திற்காக வந்து இதை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. இதனுடைய கருத்தை வந்து மக்கள் வந்து ரொம்ப தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் எதிர்ப்பாக வந்து பார்க்குறாங்க. நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க?
இல்லை, இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. ஏனென்றால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அரசியல் கட்சிகள் தங்கள் சுயநலத்திற்காக இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி இரண்டு சமூகத்துக்குள் பிளவு ஏற்படுத்துவதும் தமிழ் சமூகத்துக்குள் பிளவை ஏற்படுத்தி ஓட்டு வங்கியாக மாற்றுவதுமே செயலாக இருக்கிறது. இப்போதும் அதே பாணியில்தான் எடப்பாடி அதிமுக அவர்களும் இதே பாணியில் தான் செயல்பட்டுருக்காங்க. இப்போது அந்த தேவையே இல்லாத நேரத்தில் ஏன் அந்த விஷயத்தை எடுத்தார்கள் என்றால் அவர்களுடைய சுயநலம், சில முக்கிய ஆளுமைகள் தன்னை விட்டு போகிறார்கள். அதை சரி செய்வதற்காக தன்னை வந்து அந்த சமூகம் சார்ந்தவர் என்று தன்னை நிலைப்படுத்துவதற்காக நம்மளை புறக்கணிக்கிறார்கள். கடந்த காலங்களில் ஒவ்வொரு கட்சிகளும் இதை பேசி வந்ததற்கு காரணம் நாங்கள் அதுவரைக்கும் இதுவரைக்கும் ஓட்டாக நாங்கள் மாறாததன் வெளிப்பாடு. இப்போது நாங்கள் அப்படி இல்லை. கடந்த தேர்தலிலேயே நாங்கள் வந்து ஓட்டு போட தெரிந்த சமூகம் என்பதை ப்ரூவ் பண்ணியிருக்கோம், வெளிப்படுத்தியிருக்கிறோம். அதனுடைய விளைவை யாரெல்லாம் எங்களுக்கு எதிராக பயணிக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த தேர்தல் 2026இல் பாடம் புகட்டப்படும். அவர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள் எங்கள் பகுதிகளில்.
மகிழ்ச்சி.